ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு பத்து மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, நூறு மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒன்பது கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் எட்டு ஏழு ஆறுன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பயிற்சி. சாதாரணமாக சனீஸ்வர பகவானை பற்றி நினைச்சு பயப்படாத ஆள் யாருன்னா துலாம் ராசி அன்பர்கள் தான். ஏன் அப்படின்னா, உங்கள் ராசியில தான் அவர் உச்சமடைகிறார். உச்சமடைகிற கிரகம் எப்போவுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருக்கும். ஆனால் பாடங்களை கொடுக்கறதுல சனீஸ்வர பகவானை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி ஒரு பாடத்தை கொடுத்துருவார். எப்போ நம்ம சரியாக இல்லாத போது அந்த பாடத்தை கொடுப்பார். ஆனால் இந்த துலாம் ராசி என்பவர்கள் நீதிமான், நேர்மை அப்படின்னு அந்த தராசு மாதிரியே இருக்கிறதுனால தான் தப்பிச்சுக்கிறாங்க. பயப்படுவாங்க. அந்த தப்பு பண்ணுறதுக்கு ஒரு பயம் இருக்கும். ஒரு திருடணும் அப்படின்னு ஐயோ அந்த திருடத்தை நம்ம பண்ணுறோம், ஆனால் நாளைக்கு மாட்டின்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது அந்த நாளைக்குங்கிறத அவங்க யோசிச்சிருவாங்க. அதனால தான் அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஸோ அதனால தான் சனீஸ்வர பகவானோட பரிபூர்ணமான அருள் அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனால் இதைத்தான் நம்ம சாதகமாக எடுத்துக்கணுமே தவிர பாதகமாக எடுத்துக்கக்கூடாது. சாதகமாக எடுத்துக்கிட்டு நம்ம மைண்டை சரியாக வச்சுக்கணும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, பஞ்சமாதிபதி. எப்போவுமே அதான் சொன்னேன், பஞ்சமாதிபதி அப்படின்னாலே போன ஜென்மா போன ஜென்மால இருக்கிற கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இந்த ஜென்மால துலாம் ராசியில வந்து அமைஞ்சிருக்கிறது.
அப்போ இந்த கர்மாவை நம்ம குறைக்கணும். துலாம் ராசி என்பவர்கள் கர்மாவை குறைக்கணும். எப்படிப்பட்ட கர்மா எதா இருந்தாலும் சரி உழைக்கணும், உழைப்பை வந்து விடக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு இரண்டு ஆதிபத்தியம் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானாலே சந்தோஷம். சாதாரணமாக சுக்கிரனுக்கும் சனிக்கும் ஒத்து வந்துடும். ஏன்னா இப்போ ஒரு சினிமா தேட்டருக்கு போக போகிறோம், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சினிமாவுக்கு போகலான்னு ஒரு பிளானிங், எல்லாம் குடும்பத்தோடு போக போகிறோம். கண்டிப்பாக மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் ஆகும். அப்போ அந்த ஐயாயிரம் ரூபாயை எப்படி சம்பாதிக்கணும், எப்படி உழைச்சா அந்த பணம் வரும் அப்படிங்கிற திங்கிங் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ உழைப்பீங்க, வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு ஜாலியாக இருக்கிறது. இதுதாங்க துலாம் ராசிக்கே ஒரு இயற்கையான ஒரு அடிப்படை. அந்த வகையில் நாலாம் இடத்து அதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களோட பகை ருண ரோகஸ்தானத்தில் வக்ரம் அடைகிறார். நாலு ஐந்து குடையவர் ஆறாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். ஆறாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களோட இது பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா குருவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு சில நன்மைகளை கொடுத்துட்டு இருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்பப்போ அப்பப்போ ஒரு நன்மைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் துலாம் ராசி என்பவர்களுக்கு பெருசாக ஒரு பாக்கியங்கள், ஒரு பிரச்சனைகள்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு, அப்பாடா ரெஸ்ட்டு அப்படின்லாம் இல்லை, ஏதோ போயிட்டுருக்கு, ரெஸ்ட்லெஸ் தான். அந்த வகையில் இந்த நாலு ஐந்து கூடிய அதிபதி ஆறாம் இடத்துல வக்ரகதி அடையும் போது உத்தியோகத்தில் சில பொறுப்புகள் உங்களை தேடி வரலாம். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் சில பொறுப்புகள் கூடி வரலாம். இப்படித்தான் நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் போட்டு வந்துட்டு இருப்பீங்க, கொஞ்சம் அடிஷ்னலாக ஒரு ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது இல்லாமையே இருக்கும். மறைமுக எதிர்ப்புகளே இருக்காது. எப்போவுமே ஸ்ட்ரைட்டாக ஒருத்தனை எதிர்க்கிறான் அப்படின்னா ஈஸியாக அவங்ககிட்ட நம்ம ஒன் ஒன்று சண்டைக்கு போகலாம், இல்லைன்னா சமாதானமாக போகலாம். ஏன்னா அவனோட பலம் நமக்கு என்னன்னு தெரியும். ஆனால் மறைமுகமாக ஒருத்தன் வந்து தாக்குறான் அப்படின்னா அவன் யார், என்ன, ஏது, எப்படி தாக்குவான், எவ்வாறு தாக்குவான் ஒன்றுமே தெரியாது. அந்த வகையில் மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு அவ்வளோவா இருக்காது. ஆனால் சில பேருக்கு கடன் அதிகமாகலாம். ஏன்னா பகை, ருணம், ரோகம். ருணம் அதிகமாகலாம். எப்படி ருணம் அதிகமாகும்? நம்ம தேவையில்லாத செலவுகளை அதிகமாக பண்ணினா ருணம் அதிகமாகும், அவ்வளோதான். வேண்டாம் அப்படின்னு ஒரு செலவு நம்ம வேணும்னு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த வேணும்னு பண்ணுற செலவு தான் வேண்டாங்கிற மாதிரி ஆகி நமக்கு ஒரு டென்ஷனை கொடுக்கும். அப்போ அந்த கரெக்டாக நம்ம அதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். எப்போ நம்ம தான் அந்த தராசுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம யோசிக்கணும். யோசித்து இந்த செலவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடன் சுமை அவ்வளோவா இருக்காது. சில பேருக்கு அதான் சொன்னேன், கடன் சுமை அதிகமாகலாம், அதெல்லாம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி போகும், இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். வக்கர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் குருவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கேட்கலாம், துலாம் ராசிக்கு வந்து அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு பகை கிரகம் குரு பகவான். இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு கிரகமும் ஒரு கிரகமும் வேலை செய்யாது.
சு இந்த குரு பகவான் சுபகிரகம். சுப சுபகிரகம் இந்த இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் யாருக்கு இருந்தாலுமே கண்டிப்பாக சுபத்தை தான் பண்ணுங்க, பண்ணணுங்க, கண்டிப்பாக பண்ணும். நீங்கள் அந்த உங்களோட ப்ரீவியஸ் இதெல்லாம் எடுத்து பாருங்கள், எந்தெந்த இயரில் குரு பகவான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் வரும். இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கார், ரெண்டு வருஷம் முன்னாடி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள்லாம் கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் முன்னாடி பாருங்கள், அஞ்சாவது இடத்துல இருந்தபோது இருந்திருக்கும், அடுத்து ரெண்டாவது இடத்துல இருந்தபோது இருந்திருக்கும். கண்டிப்பாக, ஏன்னா சுபகிரகம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அந்த வகையில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சுபகிரகம் உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக இந்த குரு பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்தது அக்டோபர் மாதத்துலேருந்து அவர் வந்து உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வந்து வலுப்பெறார், உச்சமடைகிறார், ஜீவனத்தை விருத்தி அடைய வைக்கிறார், மாற்றத்தை கொடுக்குறார். என்ன மாற்றம்? நிறைய வேலை, எல்லாமே மாற்றம் தாங்க. இப்போ அஞ்சு மணி நேரம் நீங்கள் வேலை செய்றீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை செய்ய போறீங்க அப்படின்னா அது ஒரு மாற்றம் தான். மூணு மணி நேரம் எங்கே போச்சு? எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க, உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கலாம், தொழில் வியாபாரத்தில் பொறுப்புகள் நெருக்கடிகள் அதிகரிக்கலாம். அதெல்லாம் ஒரு இன்முகத்தோடு செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த துலாம் ராசி அன்பர்கள் கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? மற்ற ராசிகளை விட நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடக்கூடிய ஒரே ராசி, ஒரே ராசி ஒன்லி ஒன் துலாம் ராசி மட்டும்தான். அவங்க மட்டும்தான் சனீஸ்வர பகவானை ஸ்ட்ரைட்டாக வழிபாடு பண்ணலாம். சனீஸ்வர பகவானை ஸ்ட்ரைட்டாக வழிபாடு பண்ணலாம். இப்படி எப்படி? ஆனால் குரு பகவானைத்தான் நேரில் யாருமா இருந்தாலும் வழிபாடு பண்ணணும். சனீஸ்வர பகவானை சாய்வாக நின்று தான் வழிபடணும். அதேமாரி யாருமே இந்த தப்பை பண்ணிடாதீங்க. சனீஸ்வர பகவான் அந்த சன்னதி கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிடாதீங்க. துவஜஸ்தம்பம் கிட்ட தான் நமஸ்காரம் பண்ணணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் சன்னதியில் பண்ணினீங்கன்னா சனீஸ்வர பகவான் நம்ம முதுகில் வந்து ஏறி உட்காந்துட்டுருவார். அதுக்கப்புறம் ஏற்கனவே படாத பட்டு பட்டுன்னு இருக்கோம், இந்த முதுகில் வேற உட்காந்துட்டாருன்னா அவ்வளோதான். அதனால தான் சொல்கிறேன், இந்த துலாம் ராசி என்பவர்கள் மட்டும்தான் சனீஸ்வர பகவானை ஸ்ட்ரைட்டாக வழிபாடு பண்ணலாம். ஏன்னா உச்சம் உங்ககிட்ட தான். அதனால நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் சனீஸ்வர பகவான் வழிபாடு. எள் தீபம் ஏற்றுங்கோ. நிறைய பேர் கூடாதுன்னு சொல்கிறா, கண்டிப்பாக பண்ணலாம். கோவிலில் ஆகம விதியே இருக்குது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தேன்னா கோவிலில் எங்கேயாவது எந்த கோவில்லையாவது இருக்குமா? ஏன் திருநள்ளாறுலேயே இருக்குமா? இருக்காது இல்லை, இருக்குது. அப்போ தாராளமாக பண்ணலாம். எள் தீபம் ஒரு தானியம் தான், பண்ணலாம். ஆக எள் தீபம் ஏற்றுங்க. டெய்லி அந்த சனீஸ்வர பகவான் காயத்ரி சொல்லுங்க, அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பகிர்வுண ரோகஸ்தானத்தில் வக்கரகதியில் இருந்தாலும் சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.